இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் சிங்கப்பூரர்களுக்கு பல நல்ல செய்திகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தகுதி பெறும் சிங்கப்பூரர்களுக்கு என்னென்ன உதவிகள் கிடைக்கும்? விளக்குகிறது தமிழ் முரசின் ஒரு நிமிட செய்தி. வரவு செலவு திட்டத்தில் சிங்கப்பூரர்களுக்கு கூடுதல் உதவி வழங்கப்படும். சமூக மேம்பாட்டு மன்ற பற்றுச்சீட்டு, யூசேவ் பற்றுச்சீட்டு, பொருள் சேவை வரி பற்றுச்சீட்டு, சேவை பராமரிப்பு கட்டண தள்ளுபடி, ரொக்கம் போன்ற பல உதவிகள் அதிகரிக்கப்படும். உத்தரவாத தொகுப்பு திட்டத்தில் கூடுதலாக மூன்று பில்லியன் வெள்ளி நிரப்பப்படும். இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகை ஆறு புள்ளி ஆறு பில்லியன் வெள்ளியிலிருந்து ஒன்பது புள்ளி ஆறு பில்லியன் வெள்ளியாக ஏற்றம் காண்கிறது. இந்த திட்டம் சிங்கப்பூரர்களுக்கு எவ்வாறு கை கொடுக்கும்? இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ரொக்கம் முன்னூறு வெள்ளியிலிருந்து அறுநூத்தி ஐம்பது வெள்ளியாக அதிகரிக்கப்படும். இருபத்தொரு வயதுக்கு மேற்பட்ட சிங்கப்பூரராக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு ஐந்து ஆண்டுகளில் மொத்தம் ஈராயிரத்தி இருநூத்தி ஐம்பது வெள்ளி வழங்கப்படும். இவ்வாண்டு இருபத்தொரு வயதுக்கும் மேற்பட்ட தகுதி பெறும் சிங்கப்பூரராக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கை செலவினம் சிறப்பு திட்டத்தின் கீழ் இருநூறு வெள்ளியிலிருந்து நானூறு வெள்ளி வரை கிடைக்கும். கடந்த நவம்பரில் எட்டு பில்லியன் வெள்ளியாக உத்தரவாத தொகுப்பு திட்டம் அறிவிக்கப்பட்டது. இப்போது அது ஒன்பது புள்ளி ஆறு பில்லியன் வெள்ளியாக விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அப்படி என்றால் நீங்கள் கிட்டத்தட்ட மாதம் மாதம் உதவிகளை பெறுவீர்கள். மேல் விவரங்களுக்கு தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள்.